மதிய வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வீடியோ பார்த்து ஒரு 10 நாளைக்கு மேலே ஆச்சுல்ல, லாங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணி ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ என்ன சொல்கிறது, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன், நல்லாவே இருக்கணும். ஓகே, இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நானும் ஒரு மனுஷி தான், நானும் ஒரு பொண்ணு தான், ஒரு பொம்பளை தான், பொம்பளை ஆன்ட்டி என்ன வேணால் வச்சுக்கலாம், பேர் என்ன, ரெண்டு பசங்க போயிடுச்சு. இருந்தாலும் என் மனசாட்சிப்படி நானும் ஒரு பொண்ணு தான், சரியா? எனக்கும் வலிக்கும், அழுகணும், கஷ்டம் இருக்கும், தலைவலிக்கும், ஃப்யூச்சர் நினச்சி சிந்தனைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்குது யோசிக்க, சரியா? அந்த மாதிரி நானும் வந்து வருத்தப்படுறேன், கவலைப்படுறேன், அழுகிறேன், நிறைய விஷயங்கள் யோசிக்கிறேன். யோசிச்சு யோசிச்சு பின்மண்ட புடனியெல்லாம் வலிக்குது. நமக்கே இப்படி நல்லா வந்து ஒரு அப்பா அம்மா, நல்ல மாமனார் மாமியார், நல்ல நங்கநாத்தியா, நல்ல ஒரு சூழல், அந்த மாதிரி நிறைய பேர் சந்தோஷமாக இருக்காங்க. அந்த அந்த மாதிரி காசு பணமே இல்லைனாலும் சந்தோஷம் இருக்கணும், ஜாதி ஜனம் இருக்கணும், அந்த மாதிரி நிறையா இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் என்ன நான் யோசிக்கும்போது, நான், என் புருஷன், என் 2 பசங்க, இவங்க 3 பேர் இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, என்ன ஆவேன், இல்லை நான் இல்லைன்னா இவங்களாம் என்ன ஆவாங்க அப்படின்னு நிறைய சிந்தனை. எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இப்படி பண்ணா? நான் வந்து உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், ஆனால் நமக்கே இப்படி நடக்குது, நம்ம கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் நமக்கே இப்படி நடக்குது அப்படின்னு நிறையா பேர் யோசிப்பாங்க. அதில் நானும் ஒருத்தி, சரியா? நிறைய குடும்ப பெண்கள், நிறைய கேர்ள்ஸ், நிறைய பேர் யோசிப்பாங்க. இதில் ஆம்பளைங்களும் விதிவிலக்கு இல்லை, இதில் ஆம்பளைங்களும் வருவாங்க. ஏன்னா என் புருஷனும் இருக்கார். நல்லது மட்டும் தான் நினச்சோம், நல்லது மட்டும் தான் யோசித்தோம், நல்லது மட்டும் தான் பண்ணணும்னு நினைக்கிறோம். அது ஒன்றுமே இல்லைன்னு ஆகும்போது அந்த என்ன சொல்கிறது, அந்த கஷ்டத்தை வந்து எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் எங்களுக்கு தெரிஞ்ச வழியை வெளிப்படுத்துகிறோம், சரியா? ரைமிங்காக இருக்குல்ல, மொழி வழி. ஆமாம், எனக்கு வந்து நான் கெட்ட வார்த்தை பேசுவேன். கெட்ட வார்த்தை பேசுகிறதுனால நான் கெட்டவனும் ஆயிட மாட்டேன். மணியே தங்கமே முத்தே பவளமே செல்லக்குட்டி பட்டுக்குட்டி முத்துக்குட்டி இப்படின்னு கூப்பிட்றவங்கள நல்லவங்களும் கிடையாது, சரியா? ஸோ என் மனசாட்சிக்கு நான் நேர்மையாக தான் இருக்கேன், நான் உண்மையாக தான் இருக்கேன், கடவுளுக்கு பயப்படுறேன், மனசாட்சிக்கு பயப்படுறேன், நல்லதை மட்டுமே யோசிக்கிறேன், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்களே ஏன் அப்படின்னு பெரிய கொஸ்டின் மார்க் எனக்குள்ளே இருக்குது. ஏன் உங்களுக்கு தெரியுமா? இதுக்கெல்லாம் வந்து விடையே இல்லை. நிறைய கொஸ்டின்ஸ்க்கு இங்கே ஆன்சர் இல்லை, ஆனால் கொஸ்டின்ஸ்க்கு பஞ்சமே இல்லை. நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கொஸ்டின். நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் நைட்டி போடுற, நீ ஏன் தலை இப்படி கொண்ட போடுற, நீ ஏன் தலை சீவுற, நீ ஏன் பூ வைக்கிற, நீ ஏன் வீட்டை கூட்டல, நீ ஏன் வாசலை கூட்டல, நீ ஏன் பிள்ளைகளை படிக்க வைக்கல, நீ ஏன் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகல, நீ ஏன் பிள்ளைங்களுக்கு அது வாங்கி கொடுக்கல, புருஷன்கிட்ட ஏன் இப்படி இருக்கல அப்படி இருக்கல, நல்லது பண்ணல, கெட்டது பண்ணல, அழுகலை, சிரிக்கலை, வா இவ்வளோ கொஸ்டின்ஸ். இதுக்கெல்லாம் ஒரே ஆன்சர், மிஞ்சி போனால் அமைதி, அதையும் மீறி போயிட்டா கோவம், சரியா? நான் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், டப்புன்னு இப்படின்னு பற்ற வச்சோன்னா பற்றிக்கிற நெருப்பு, சரியா? நெருப்பு எப்படி இருக்கும்? தக தக தக்கன்னு எரியும். இப்போ அடுப்பு கூட தான் எரிக்கிறோம், சிலிண்டர் எரியுது, அடுப்பு எரியுது, கேஸ் ஸ்டவ் எரியுது, அதுக்காக அது ரொம்ப கெடுதல் நம்ம சொல்ல முடியுமா? அது எரிஞ்சாதான் நம்ம வவுத்துக்கு பூவா இல்லை, நம்ம வவுத்துல எரியிற நெருப்பு அமையும், அந்த சோத்தை போட்டால் தான். அது மாதிரி இதான் நானும், சரியா? நான் வந்து கோவப்படுறேன் அப்படிங்கிறதுக்காக நான் கெட்டவளும் கிடையாது.
ரொம்ப சந்தோஷமாக நல்லதாக பின்னாடி இருக்கவங்களுக்கு குழி பறிச்சுட்டு, பின்னாடி ஒருத்தவங்க வந்து வச்சு செஞ்சுட்டு, பின்னாடி இருக்கிறவங்களை அசிங்கப்படுத்திட்டு, முன்னாடி வந்து உன்னை தங்கம் செல்லம் அப்படின்னு கூப்பிட்றதுக்கு நான் விரும்பல. முன்னாடியும் கேனப்பூ அப்படின்னு திட்டுவேன், பின்னாடியும் கேனப்பூ அப்படி தான் திட்டுவேன். சரியா? இதில் மாற்றம்லாம் கிடையாது. எப்பயுமே நான் அப்படி தான். எங்கள் வீட்டுக்காரும் அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டார், இந்த நாய் இப்படி தான் அப்படின்ட்டு. ஸோ நிறைய பெண்கள் இப்போ யங்ஸ்டர் கல்யாணம் பண்ணுற கேர்ள்ஸ் வந்து, ஐயோ நம்மளை நம்ம புருஷன் புரிஞ்சிக்கல, நம்ம புருஷன் அப்படி இப்படி டைவர்ஸ் ஆகிற கேஸ் நிறைய இருக்குது. புரிதல் இல்லாமல் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு கிடைச்சதே சொர்க்கண்டா. நான் எப்பயுமே சொல்லுவேன் என்னோட வீடியோஸில், எனக்கு மேலே இருக்கிறவங்கள நான் எப்பயும் பார்க்கவே மாட்டேன். என்னை விட கீழே இருக்காங்க பார்த்தியா, அவங்கள யோசிச்சு பார்ப்பேன். ஒருத்தர் வேலைக்கு போகிறாங்க, என் வயசு இருக்க அதே பொண்ணு வேலைக்கு போகுது, சம்பாதிக்குது, கஷ்டப்படுது, உழைக்குது, நாள் கணக்காக வேலை செய்யுது, கால் கடுக்க நிற்கிது. அந்த 200 ரூபா 300 ரூபா சம்பளத்துக்கு இதே கிராமத்தில் நான் நல்லா சந்தோஷமாக ஃபேன் காற்றுல உட்காந்துருக்கேன். இந்த வாழ்க்கையை கடவுள் கொடுத்துருக்கானே அது வரைக்கும் போதும். என்னை விட என்ன வயசுலேயே இருக்கிற இன்னொரு பொண்ணு காரில் போகும், கார் ஓட்டும், நிறைய கழுத்து நிறைய நகை போட்டிருக்கும், நல்லா படவு பாரமாக இருக்கும். அவங்கள பார்த்து அவங்க எப்படி இருக்காங்களே நான் பொறாமப்பட மாட்டேன். எனக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து நான் சந்தோஷம் தான் பட்டுப்பேன். அவங்களுக்கு கடவுள் இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கான், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கான், இதை வச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படிங்கிறது தான் என்னோட கான்செப்ட் எப்பயுமே. இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நான் ஏன் யோசிக்கிறேன்னு தெரியல. ஆனால் இதே மாதிரி யோசனைகள் இங்கே வீடியோ பார்க்குற நிறைய பெண்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. சரியா? ஸோ ஆனால் எப்பயுமே வந்து நம்மளோட நிலையை நம்ம மாற்றிக்கவே கூடாது, யாருக்காகவும் எதுக்காகவும். நான் வந்து கழுத்தில் வெறும் தாலி இல்லாத வெறும் கயிறாக கொஞ்ச நாள் வந்து தாலி இல்லாமல் சுற்றினேன். அப்புறம் வெறும் கயிற்று கட்டிட்டு சுற்றினேன். அப்புறம் அந்த கயிறு வேணாம் தூக்கி போட்டு வெறும் கழுத்தாக சுற்றினேன். அப்பயும் அதே ரம்யா தான். இன்றைக்கி இது எல்லாமே தங்கம் தான், இது தங்கம் தான், இது தங்கம் தான். சரியா? எல்லாமே வந்து தங்கம் தான். இப்பயும் நான் அதே ரம்யாவாக தான் இருக்கேன். சரியா? இதில் எதுவுமே எங்களுக்குள்ள மாற்றங்கள் இல்லை. எனக்கோ எங்கள் வீட்டுக்காருக்கோ எந்த வித மாற்றமுமே இல்லை. சரிங்களா? ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னோட வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே தான் இருக்கேன். அப்பயே அப்படியே தான் இருக்கேன், இப்பயும் அப்படியே தான் இருக்கேன். என்னால் அன்பை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. செல்லக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, அம்மாக்குட்டி, தங்கக்குட்டி, மயிலுக்குட்டி அப்படின்னு என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. பட் நான் உண்மையாக தான் இருப்பேன். சரியா? அதனால் நான் கெட்டவன் நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா நினச்சிக்கோங்க, நான் கெட்டவ தான், கெட்டவலையும் கேடு கெட்டவ அப்படின்னு நினச்சிக்கலாம். சரியா? ஸோ இதே மாதிரி உங்களோட லைஃப்லேயும் சில பெண்கள் இருப்பீங்க, இதோட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கலாம். சரியா? ஸோ என்றைக்கா இருந்தாலும் உங்களோட நிலைமையை, நீங்கள் கருப்பாக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, அசிங்கமாக இருக்கீங்க, குண்டாக இருக்கீங்க, ஒல்லியாக இருக்கீங்க, தொப்பை இருக்குது, தொந்தி இருக்குது, அதெல்லாம் வந்து மேட்ரே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் பிடிச்சிருக்கீங்க. எங்கள் வீட்டுக்காரர் கேட்பார், நீ ஒரு முறையாவது நீ குண்டா இருக்கன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கியா அப்படின்னு. நான் பண்ணதில்லை. ஏன் நான் குண்டானு எனக்கு தெரியும், நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியும், இப்போ எப்படி இருக்கேன்னு தெரியும், அது எதனாலங்கிறது எனக்கு தெரியும். அதை நான் யோசிக்க ஆரம்பிச்சேன்னா, என்ன பர்சனலாக சுயநலத்தோட என்ன நான் யோசிக்க ஆரம்பிச்சேன்னா, என் வீட்டுக்கார மேலே, என் பிள்ளைங்க மேலே, எல்லாத்து மேலேயும் கோவம் வரும். என்னோட லைஃப் ஸ்பாயில் ஆகும். நான் பிச்சை எடுக்கணும். தேவையா எனக்கு இது? <laughs> தேவையில்லை. சரிங்களா? ஸோ எனக்கு ரெண்டுமே வந்து ரெண்டு குழந்தைங்களும் சி செக்ஷன். ஸோ அந்த குழந்தைங்க சி செக்ஷன் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து பாடி வெயிட் ஆகும், தொப்பை வரும். ஏற்கனவே எனக்கு ஒரு குட்டி தொப்பை இருந்தது, அந்த தொப்பை எனக்கு கொஞ்சம் பெரிய தொப்பையாயிடுச்சு. நானும் குண்டாயிட்டேன். குண்டாக இருந்தாலும் என்னோட வேலைகளை எதையுமே நிப்பாட்டல. வலி இருக்குது, கஷ்டம் இருக்குது, வேதனை இருக்குது, கண்ணில் அப்படியே ரத்தமாக வருது வலி நினச்சி. ஆனாலும் ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். சரியா? எனக்கு சொல்லிக் கொடுக்க எங்கள் அம்மாவோ எங்கள் நைனாவோ யாருமே கிடையாது. அவங்க சொல்லி வளர்த்துறதை வச்சு தான் இன்றைக்கி நான் என் பிள்ளைங்களை வளர்த்திக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ஒவ்வொருத்தருக்கும் லைஃப் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். காசு இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி, காசு இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி, ஏழைக்கு ஒரு மாதிரி, பணக்காரனுக்கு ஒரு மாதிரி, மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி. ஆனால் யாருக்கு எப்படி லைஃப் இருந்தாலும் சரி, நீங்கள் நீங்களா இருங்க. உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செய்யுங்க. அவன் அதை சொல்லுவான், இவன் இதை சொல்லுவான், இவனுக்காக நான் வாழ்கிறேன், அவனுக்காக நான் வாழ்கிறேன்னு உங்களோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும். நீங்கள் மட்டும்தான் வாழ முடியும். உங்களால் மட்டும்தான் உங்களை நேசிக்க முடியும். So I love myself, I love you so much myself. Okay, so இதோட இந்த சந்தோஷத்தோட ஏதோ உங்ககிட்ட புலம்பணும்னு வந்துட்டு ஏதோ புலம்பிட்டு நான் போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பை.